எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மறுபடியும் மறுபடியும் இச்செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதையிட்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் நாம் தேவனுடைய வார்த்தையை கேட்டு பலனடைவோம், ஆறுதல் அடைவோம் என்று நான் நம்புகிறோம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் தேவனுடைய வார்த்தையை நம்ம தியானிக்க போகிறோம். தேவன் நம்மிடத்தை நம்மை ரட்சித்து, தேவன் நம்மிடத்தில் அநேக பொறுப்புகளை கொடுத்து நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அன்றைக்கு நாம் வேதத்தில் வாசிக்கிறோம், ஒரு எஜமான் தன்னுடைய வேலையாட்களை கூப்பிட்டார். அவர்கள் திறமைக்கு தக்கதாக 5 தாளந்தை, 2 தாளந்தை, 1 தாளந்தை கொடுத்து விட்டு போனார். வெகு காலம் சென்ற பின்னு மறுபடியும் வருகிறார். அந்த எஜமான் வந்து அந்த வேலையாட்களிடத்துல கணக்கு கேட்கிறார். நான் உங்களுக்கு 5 தாளந்து கொடுத்தேனே, நீங்கள் என்ன செய்தீர்கள்? 2 தாளந்தை கொடுத்தேனே, நீங்கள் என்ன செய்தென்று கேட்டபோது அந்த தாளந்தை பெற்றவர்கள் 5 பெற்றோர்கள் 2 பெற்றோர்கள் என்று சொன்னார்கள். 5 பெற்றோர் வந்து சொன்னான், உங்களுடைய தாளந்தை கொண்டு நான் இன்னும் 5 தாளந்தை சம்பாதித்தேன் என்று சொன்ன போது அந்த எஜமான் மிகுந்த சந்தோஷப்பட்டார். நல்லது, உண்மையும் உற்சவமான ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்தில் உண்மையா இருந்தா அநேகத்துக்கு நீ அதிகாரியாகுவாய் என்று சொல்லி அவனை வாழ்த்தி அவனை மேன்மைப்படுத்தி அனுப்பினார். 2 பெற்றவனிடத்திலும் அப்படித்தான் சொன்னான். இன்னும் 2ஓடு 2 சம்பாதித்தான் இல்லையா, அவை நீ உண்மையும் உற்சவமான ஊழியக்காரன், கொஞ்சத்தில் உண்மையா இருந்தால் அநேகத்துக்கு அதிகாரியா வைப்பேன் என்று சொல்லி அவனையும் வாழ்த்தி ஆசீர்வதித்து அனுப்பினான். ஒரு தாளந்து பெற்றவனிடத்தில் கேட்டபோது அவன் எஜமானை குற்றப்படுத்துகிறான். நீ விதைக்காத இடத்தில் அறுக்கிறவர், நீ சேர்க்காத இடத்தில் கேட்கிறவர் என்று சொல்லி நான் அறிந்திருக்கிறேன். நீ கடினம் உள்ள மனுஷன், ஆகவே உன்னுடையதை அப்படியே புதைத்து வைத்திருக்கிறேன்னு சொன்ன போது எஜமானுக்கு கோபமாயிருந்தது. அந்த எஜமான் அவனை பார்த்து சொன்னான், உன் வார்த்தையின்படி உனக்கு அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி அவனை இருளான அழுகையும் பற்கடிப்பான இடத்திலே தள்ளி விடுகிறான். அவனிடத்தில் இருக்கிற தாளந்தையும் எடுத்துவிட்டு அழுகையும் பற்கடிப்புமான இடத்திலே அவனை தள்ளி விடுகிறான். கவனித்து பாருங்கள், இந்த வார்த்தையிலிருந்து நம்ம எதை பார்க்கிறோம்? நம்முடைய ஆண்டவர் நம்மை நம்பி அநேக காரியங்களை கொடுக்கிறார். ஆனால் அநேக நேரங்களிலே தேவன் நமக்கு கொடுக்கிற அநேக காரியங்களை நாம் சில வேளைகளிலே சோம்பேறித்தனமாக, அசட்டத்தனமாக, சில வேளைகளில் நம்முடைய ஆண்டவரை தவறான முறையில புரிந்து கொண்டு அவைகளை நாமும் புதைத்து வைத்து விடுகிறோம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற தாளந்து என்ன?
ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற கிருபை வரங்கள் என்ன? நிறைய நேரங்களில் சாட்டுகளை சொல்லி சில வேளைகளிலே ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய முதலாவது முக்கியத்துவத்தை கொடுக்காமல், அவருடைய ஊழியத்துக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை கொடுக்காமல், அவருடைய காரியத்தின் வேலைகளை நாம் அசட்டை பண்ணி, நாம் அற்பமாய் எண்ணி நம்முடைய தாளந்துகளை நாமே புதைத்து விடுகிறோம். எனக்கு தெரிந்த அநேகரை நான் அறிவேன். கர்த்தர் அநேகருக்கு நல்ல தாளந்துகளை கொடுத்தார். ஆனால் அநேகர் அந்த தாளந்துகளை புதைத்து வைத்ததினால் அதை எடுத்து அவர்கள் வேறு ஒருவனுக்கு தேவன் கொடுக்க வேண்டியதா இருந்தது. அழைக்கப்பட்டவன் தான் சவுல். ஆனால் அழைப்புக்கு பாத்திரன் இல்லாமல் போனதினால்தான் ஆண்டவர் அதுக்கு பின்னாக தாவீதை எழுப்பினார். தாவீதை எழுப்பினது சவுலுக்கு எரிச்சலும் பொறாமையுமா இருந்தது. அதனாலதான் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார் அங்கே பேதுருவின் புஸ்தகத்துல, பிரியமானவர்களே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். இப்படி செய்தால் நீங்கள் ஒரு காலமும் இடறி விழுவதில்லை. உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி கர்த்தர் எங்கிருந்து நம்மை அழைத்தார், எதற்காக அழைத்தார், என்ன நோக்கத்தோடு அழைத்தார், என்ன திட்டத்தோடு அழைத்தார் என்பதை உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கி உண்மையுள்ளவர்களாக இருங்கள். தேவன் உங்களை உயர்த்துவார். இல்லை என்றால் ஆண்டவர் உங்களை தள்ளிவிட்டு உங்களிடத்தில் இருக்கிறதை இன்னொருவனிடத்தில் கொடுக்கும் போது நீங்கள் எரிச்சலும் பொறாமையும் அடைந்து சில வேளைகளில் அழிந்து போய்விடுவீர்கள். தேவன் எங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் ஜாக்கிரதையாய் காத்து உண்மையாயிருங்கள். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற தகப்பனே, இந்த நேரத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த சத்தத்தை கேட்கிறவர்கள் நீர் அழைத்த அழைப்பில இக்கொடுத்த தாளந்துகள் உண்மையும் உத்தமமாய் இருக்க ஆண்டவரே உதவி செய்வீரா. யாரும் அசட்டை பண்ணி அற்பமாய் எண்ணி தங்கள் மேன்மைகளை இழந்து விடாதபடி காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தினாலே உடைய பிள்ளைகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களோடு இருப்பார். எங்கள் கர்த்தரோடு இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.